ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி என்ன வீடியோஸ் போட போகிறோம்னா, நம்ம தூது விலையில் வந்து நம்ம இப்போ சட்னி செய்ய போகிறோம். தூதுவளை சட்னி வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு மருத்துவ குணம் கொண்ட தூதுவளை தான். அதை எப்படி அந்த சட்னி தயார் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சட்னி எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கபடி நம்ம கொஞ்சோண்டு உருட்டு உளுந்து எடுத்துருக்கோம் பாருங்கள். அதை நான் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு நான் இப்போ வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு பாருங்கள், இது மாதிரி பொன்னிறமாக செவந்து வரணும். இப்போ வறுபட்டுருச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம தூதுவளையை வந்து நம்ம முள் முள்ளாக இருக்கும். அந்த செடியில் பறிக்கும்போது முள் முள்ளாக இருக்கும். கையிலலாம் குத்திராமல் நம்ம பறிச்சுக்கிறணும். அப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், நான் வந்து வரமிளகா காஞ்ச மிளகான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மிளகாயை தான் காரத்துக்கு ஏற்ப நம்ம வச்சுக்கிறணும். இப்போ எண்ணெயை ஊற்றி அந்த மிளகாயும் போட்டு நான் வந்து கிண்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அது நல்லா ரொம்ப கருக விடாமல் இதுவும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ வறுபட்டுட்டாங்க, அவங்களையும் நம்ம எடுத்துக்கிறோம். ரொம்பவே இந்த தூதுவளை சட்னி வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. தொண்டை வலி, சளி, இருமல் இதுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்ட தூதுவளை தான். அதனால தான் நான் பார்த்தோன்னே நம்ம தோட்டத்திலே இருக்குது, அதனால் பறிச்சுட்டு வந்தாச்சு. ஆனால் பறித்து நல்லா அலசிக்கிறணும். அதுக்கப்புறம் நம்ம மலை பூண்டு, வெள்ளை பூண்டு இருக்குது பாருங்க, அது வந்து நல்லா ஜீரண சக்தி ஆகக்கூடியது. அது ஒரு 5-6 பல் உரித்து வதக்கிக்கிறணும். அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிறணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ வதங்கிருச்சு. இவங்களையும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிருவோம். இது மாதிரி வதங்க விட்டு நம்ம எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நம்ம தூதுவளையில் சட்னி அரைச்சோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா தூதுவளை, அதை நல்லா ஒரு தடவைக்கு 4-5 தடவை நல்லா மண்ணெல்லாம் போக அலசிக்கிறணும். அதில் சின்ன சின்ன முள் இருக்கும். நம்ம சட்னியாக அரைக்கிறதுனால அந்த முள்ளை நம்ம எடுக்க வேண்டியதில்லை. அதனால நான் பாருங்கள், இப்போ பாருங்கள் அதில் எப்படி முள் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அந்த பாருங்கள், ஈக்கு மாதிரி இருக்கும் அந்த முள். தேவைப்பட்டால் நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வதங்கி விட்டுறோம் இல்லையா, நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் அந்த முள்ளோட அந்த வீரியத்தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். அதனால நம்ம வந்து அப்படியே வதக்கிக்கிடலாம். வதக்கிட்டு பாருங்கள், இப்போ நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் விட்டு நம்ம வதக்க வேண்டியது. இந்த தூதுவளை வதங்க வதங்க அந்த வாசம் பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா அந்த மணமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ தூதுவளையும் நம்ம வதக்கிட்டோம். இப்படி வதக்கிட்டு தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கோம் பாருங்கள். தேங்காய், தூதுவளை இதெல்லாம் பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நம்மளுக்கு ஜீரண சக்தியாகும். வயிற்றுல வந்து ஒரு மாதிரி பொறுமல் தன்மை இருக்காது, வயிறு உப்புசம் இருக்காது. இந்த பக்குவத்துக்கு நம்ம தூதுவளையை வதக்கிட்டோம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் போடுறேன் பாருங்கள். எவ்வளோ நம்மளுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்பு வந்து கலகலன்னு இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து அடிக்கடி பசியை தூண்டும் பாருங்கள். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மிளகா, கடலப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கிண்டிக்கிறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக வதங்கிட்டாங்க. இது மாதிரி ஒரு சட்னி வந்து நம்ம செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது, டவுனு பக்கம்லாம் இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கணும். அதுவே கிராமத்துலலாம் வந்து இது இயற்கையாகவே காடு கரைகளில் விளையக்கூடியது தான். நம்ம அதை பறித்து செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என் பிள்ளை சாப்பிடவே மாட்டேங்குது, பசிக்குதுன்னு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி ஒரு சட்னி தயார் பண்ணி கொடுத்து பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் அள்ளி போட்டுக்கிடுவோம். மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கிற வேண்டியது தான். உப்பு தேவைக்கேற்ப உப்பு. சிலர் அரை உப்பு சாப்பிடுவாங்க, சிலர் உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். நான் அந்த எண்ணெய் சட்டியிலே தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டேன். இப்போ மூடியை போட்டுக்கிட்டேன் பாருங்கள், அரைச்சிட்டேன் பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு தூதுவளை சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். இப்போ அடுப்பில் நான் வதக்கின பாத்திரத்துலேயே எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன். கடுகும் நல்லா பொரியிறாங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை நம்ம உருவி போட்டுக்கிறணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். பாருங்கள், நல்லா இப்போ கடுகு பொரிஞ்சிட்டாங்க. கருவேப்பிலையை அலசிட்டு நான் வச்சுருக்கேன் கையில். இப்போ போட்டுக்கிட்டேன். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ எடுத்து சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளவுக்கு நம்மளுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம். நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ சட்னி தேவையோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். தண்ணியாக வைக்கணும், கெட்டியாக வைக்க அப்படியெல்லாம் இல்லை. அவங்கவுங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு தூதுவளை சட்னி ரெடி ஆயிருச்சு. இது இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி. நம்ம இது மாதிரி இட்லி தோசை சப்பாத்திக்கு வச்சு, நான் வந்து இட்லிக்கு தான் வச்சுக்கிட்டேன் பாருங்கள். ஆவி பறக்க பறக்க இட்லி இருக்குது பாருங்கள். இப்போ தூதுவளை சட்னி எடுத்து நான் ஊற்றுறேன் பாருங்கள். இதை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். விரும்பி எல்லா குழந்தைகளும் சாப்பிடுவாங்க. இது வந்து பெரியவங்கள்லேருந்து சின்னவங்கலேருந்து இவங்க தான் சாப்பிட்ணும், இவங்க சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். நம்ம வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.